இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, உமது வார்த்தையால் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றீர். உமது வார்த்தையால் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றீர். உமது வார்த்தையால் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கின்றீர். உமது வார்த்தையால் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செயல்களையும் செய்கின்றீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவன் நம்மை படைத்து வழிநடத்துகிறார் என்றும், ஆண்டவருடைய அருள் நம்மை கடந்து வந்து எவ்வாறு ஆசிர்வதிக்கின்றது என்றும், மனம் மாற்றத்தை விரும்புகிறார் நம் ஆண்டவர் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. முதல் வாசகத்திலே இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். நீரே ஆண்டவர், என்றும் நீரே இம்மக்களின் மனதை மாற்றுவீர், என்றும் உம்மக்கள் இவர்கள் உம்மை அறிவார்கள் என்று கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார். அவர் திருச்சட்டத்தை நிறைவேற்ற வந்தவர் என்றும், விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும் என்றும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ அழியாது என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறுகிறார். இதோ ஆண்டவர் இயேசுவை அறிந்திருக்கிற நாம் நாம் ஆண்டவர் கூறுகிற வார்த்தைகளை பின்பற்றி அவர் சொல்வதை கேட்டு நடப்போம். நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆண்டவரை நோக்கி நமக்காக, நம் குடும்பத்திற்காக, நம் வீட்டில் உள்ளவர்களுக்காக, நம் வீட்டில் வாழ்கின்ற மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்டு நாங்கள் அதன்படி நடக்க எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம் உள்ளத்தை பார்த்து நமக்கு உதவி செய்வார். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.